சீக்கிரமா குட்டி சுந்தரி வரப்போறாங்க, என் அப்பாவுக்கு இதுதான் நடந்துச்சுன்னு திடீர்னு பிரபலம் விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்படியெல்லாம் எனக்கு அன்பு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லைன்னு எமோஷனல் ஆகி நடிகை சொன்னது என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். சுந்தரி சீரியல் வழியா Gabriella அவங்க எல்லாருடைய மனசுலயும் ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகையாகவும் வலம் வந்தாங்க. இதுக்கு காரணம் ரொம்ப யதார்த்தமான நடிப்பை அவங்க வெளிப்படுத்தினது தான். ரொம்பவே யதார்த்தமா நல்ல கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த வகையில Gabriella அவங்க கணவரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படி இப்படின்னு இவங்களை பத்தி ஏகப்பட்ட செய்திகளையும் வதந்திகளையும் எழுதி எல்லாருமே பதிவிட்டு இருந்த நிலையில அவங்க கர்ப்பமா இருக்க விஷயத்த அவங்களே சந்தோஷமா சமூக வலைதளத்துல பதிவிட்டாங்க. இந்த நிலையில வளைகாப்பெல்லாம் நடந்து முடிஞ்சது. சுந்தரி டீமே அதுல கலந்துக்கிட்டாங்க, வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இவங்களை ரொம்ப சந்தோஷமா வந்து வளைகாப்பெல்லாம் நடத்தி முடிச்சு டீமா சேர்ந்து எல்லாரும் புகைப்படம் எடுத்திருந்தாங்க. இப்படி ஒரு அழகான குடும்பத்தை எனக்கு கொடுத்த சேனல் தரப்புக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு எல்லாம் கூட சுந்தரி வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க ரொம்ப எமோஷனலா. அந்த வகையில சுந்தரி அவங்களுடைய புகைப்படங்கள், அதாவது இப்ப கர்ப்பமா இருக்க நேரத்துல நிறைய புகைப்படம் வீடியோக்கள் எல்லாம் பதிவிடுறாங்க. அதுல நிறைய பேர் என்ன கருத்துக்களை பதிவிச்சிருக்காங்கன்னா, சீக்கிரமா குட்டி சுந்தரி வர போறாங்க, குட்டி சுந்தரியை நாங்க பார்க்க ரொம்ப ஆவலோட இருக்கோங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதா இருக்கும், உங்களோட மனசுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும், எதுக்கும் கவலைப்படாதீங்க, எப்பவும் சந்தோஷமா இருங்க, சீக்கிரமா குட் news சொல்லுங்க அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்களை பதிவிட்டு அவ்வளவு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா சீரியல்ல நடிக்கணும் அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப இந்த புகைப்படங்கள் தாங்க சமூக வலைதளங்கள்லயும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் யேசுதாஸ் அவர் வந்து ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. யேசுதாஸ் அவருக்கு உடல்நிலை சரியில்லை, திடீர்னு மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க, ரொம்ப முடியாம இருக்காங்க, ரொம்பவே வந்து தீவிர சிகிச்சையில இருக்காங்க, இப்படி எல்லாம் நிறைய செய்திகள் வந்து பரவிக்கிட்டு இருந்திருக்கு. இந்த செய்திகளை எல்லாம் பார்த்து அவரு ரொம்ப கோவப்பட்டு இப்போ ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. என்னோட அப்பா வந்து மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு இருக்கிறதா செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் உண்மையெல்லாம் இல்லைங்க, அவர் நல்ல ஆரோக்கியத்தோட அமெரிக்காவில இருக்காருங்க, எதுக்குங்க இப்படியெல்லாம் வந்து பரப்பி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. அப்புறம் ஜேசுதாஸ் அவருடைய மேலாளர் பேசும்போது மருத்துவமனையில அவர் சேர்த்திருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் அடிப்படை ஆதாரமற்ற வதந்தி, அவர் நலமா இருக்காரு, இந்த ஊகங்கள் எல்லாம் எப்படிங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் மறுக்கணும் அப்படின்னு ஊடகங்களை நாங்க கேட்டுக்கிறோம். அவர் இப்ப மனைவி பிரபாவோட அமெரிக்காவில இருக்காரு, ரொம்ப நல்லா இருக்காரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் சிகிச்சையில எல்லாம் சேர கிடையாது, நீங்களே இந்த விஷயத்த வந்து கிரியேட் பண்ணி சொன்ன மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட பயங்கரமா இதுக்கு திட்டி ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. இது சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்கு. ரொம்ப எமோஷனலா கயாடு அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நீங்க இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து டிராகனுக்கு எனக்கு இவ்வளோ ஆதரவு கொடுத்துருக்கீங்க, பல்லவிக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க, தேட்டர்ல நீங்க எனக்கு அடிக்கிற விசிலெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, நீங்க எனக்காக செய்யற ரீல்ஸ் எடிட் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, அந்த கமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு, நான் தமிழ் பொண்ணு இல்லை, தமிழ் எனக்கு பேச வராது, ஆனா நீங்க கொடுக்குற அன்பு பார்க்கும்போது அவ்வளவு தூரம் எனக்கு அழுகியே வருது, அது விலை மதிப்பற்றது, இந்த அன்பை எனக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு எல்லாம் கூட கேட்டிருக்காங்க. அதுவும் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. சொல்ல போனா டிராகன் படத்துக்கு எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றின்னு தான் சொல்லணும். அவ்வளவு தூரம் படமும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.